இப்போ நம்ம பார்க்க போகிறது TNPSC Group 4க்கு 20 அதிகாரத்தில் ஐந்தாவது அதிகாரமாக அறன் வலியுறுத்தல் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு திருக்குறள், சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தீனும் உங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தீனும் உங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு. அப்படின்னா இதுக்குரிய பொருள் சிறப்பையும் செல்வத்தையும் ஒருங்கே அளிக்கின்ற அறத்தை விட உயிருக்கு நன்மை தருவது வேறு எதுவாகவும் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது சிறப்பையும் செல்வத்தையும் ஒருங்கே அளிக்கின்ற அறத்தை விட உயிர்களுக்கு நன்மை தருவது வேறு எதுவாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் மார்க் மாதிரி கேட்குறாங்க. அடுத்து இரண்டாவது திருக்குறள், அறத்தீனும் உங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அறத்தீனும் ஊங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. இதோட பொருள், அறத்தை விட மனிதருக்கு செல்வம் வேறு இல்லை, அறத்தை மறப்பதை போன்று கேடு வேறும் இல்லைன்றாங்க. அறத்தை மறப்பதை போன்று கேடு வேறும் இல்லை, அதை விட செல்வமும் வேறு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அறத்தை விட மனிதருக்கு செல்வம் வேறு இல்லை, அறத்தை மறப்பதை போன்ற கேடும் வேறு இல்லை. மூணாவது திருக்குறள், ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். இதனுடைய பொருள், நம்மால் இயன்ற அளவு இயன்ற வகையில் செல்லும் இடமெல்லாம் நாம் அறச்செயல்களை செய்தல் வேண்டும். நம்மால் இயன்ற அளவு இயன்ற வகையில் செல்லும் இடமெல்லாம் நாம் அறச்செயல்களை செய்தல் வேண்டும். அடுத்து நாலாவது திருக்குறள், மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீர பிற. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீர பிற. இதோட பொருள், மனதில் குற்றம் இல்லாதவன் செய்கின்ற செயலே அறம் ஆகும். மன தூய்மை இல்லாத செயல் அறம் ஆகாது. மனத்தில் குற்றம் இல்லாதவன் செய்கின்ற செயலே அறம் ஆகும். மன தூய்மை இல்லாத செயல் அறம் ஆகாது. அடுத்து ஐந்தாவது திருக்குறள், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அழுக்காறு அப்படின்னா பொறாமை, அவான்னா ஆசை, வெகுளின்னா கோபம், இன்னா சொல்னா கடுஞ்சொல் ஆகிய நான்கும் இல்லாது வாழ்வதே அறமாகும். பொறாமை, ஆசை, கோபம், கடுஞ்சொற்கள் ஆகிய நான்கும் இல்லாது வாழ்வதே அறமாகும். அடுத்து ஆறாவது திருக்குறள், அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. இதனுடைய பொருள், ஒருவன் இளமையிலேயே காலம் தாழ்த்தாது அறம் செய்ய வேண்டும். அவன் உடலிலிருந்து எப்போது உயிர் பிரிந்தாலும் அறமானது துணை செய்யும். ஒருவன் இளமையிலேயே காலம் தாழ்த்தாது அறம் செய்ய வேண்டும். அவன் உடலிலிருந்து எப்போது உயிர் பிரிந்தாலும் அறமானது துணை செய்யும். அடுத்து ஏழாவது திருக்குறள், அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. இதோட பொருள், பல்லக்கை சுமந்து செல்பவனுக்கும் அதில் அமர்ந்து செல்பவனுக்கும் உள்ள ஏற்றத்தாழ்வு போன்றது என்று அறத்திற்கு விளக்கம் சொல்ல தேவையில்லை அப்படின்னு திருக்குறளில் சொல்கிறாங்க. பல்லக்கை சுமந்து செல்பவனுக்கும் அதில் அமர்ந்து செல்பவனுக்கும் உள்ள ஏற்றத்தாழ்வு போன்றது என்று அறத்திற்கு விளக்கம் சொல்ல தேவையில்லை அப்படின்னு இது சொல்கிறாங்க. இதில் வந்து போன்றது அப்படின்ற வந்திருக்கனால இது வந்து உவமை அணியாக இருக்கலாம். அடுத்து எட்டாவது திருக்குறள், வீழ்நாள் படாஅமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்குங் கல். வீழ்நாள் படாஅமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்குங் கல். அதாவது இதனோட பொருள் வந்து, எந்த ஒரு நாளும் தவறாது ஒருவன் அறம் செய்தான் என்றால் அவன் மீண்டும் பிறவி எடுக்கும் வழியை கல் போன்று அந்த அறம் அடைக்குமா. எந்த ஒரு நாளும் தவறாது ஒருவன் அறம் செய்தான் என்றால் அவன் மீண்டும் பிறவி எடுக்கும் வழியை கல் போன்று அந்த அறம் அடைக்கும் அப்படின்றதான் இதோட பொருள். அடுத்து ஒன்பதாவது திருக்குறள், அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அறம் செய்வதால் வருவதே உண்மையான இன்பம், மற்றவை எல்லாம் புகழை அழிக்கவே செய்யும். அறம் செய்வதால் வருவதே உண்மையான இன்பம், மற்றவை எல்லாம் புகழை அழிக்கவே செய்யும் அப்படின்றது தான் இதனுடைய பொருள். அடுத்து 10வது திருக்குறள், செயற்பால தோறும் அறனே ஒருவர்க்கு உயற்பால தோறும் பழி. செயற்பால தோறும் அறனே ஒருவர்க்கு உயற்பால தோறும் பழி. ஒருவன் செய்ய வேண்டியது அறம் மட்டுமே, அதுபோல் ஒழிக்க வேண்டியது பழி தரும் செயல்களே. அதாவது இது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தன் ஒழிக்கணும் அப்படின்னா, ஒரு ஒழிஞ்சு போகணும் அப்படின்னா பழிதரும் செயல்களை வந்து செய்யக்கூடாது. அதைத்தான் நம்ம வந்து செய்யக்கூடாது. அதுபோல் ஒருவன் என்ன செய்யணும் அப்படின்னா அறம் மட்டுமே செய்ய வேண்டும். அதுபோல் அப்படின்றது மறைஞ்சு வந்திருக்கனால இது எடுத்துக்காட்டு உவமை அணி. அதாவது ஒருவன் செய்ய வேண்டியது அறம் மட்டுமே, அதுபோல் ஒழிக்க வேண்டியது பழிதரும் செயல்களே. இதோட இந்த திருக்குறள் 10 திருக்குறள் முடிஞ்சிருச்சு. அடுத்து 6வது அதிகாரம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.